தமிழக முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் ஐந்து கோடியே ஏழு லட்சம் செலவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இருபத்தோரு சமூக நீதி போராளிகள் மணிமண்டபம், நான்கு கோடி செலவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் குறிப்பாக திரு வி ஏ கோவிந்தசாமி நினைவரங்கம் இரண்டையும் இருபத்தெட்டாம் தேதி முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். இது குறிப்பாக தொடர்ந்து சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவித்ததுதான், அதை முதல்வர் திறந்து வைக்கிறார். இருபத்தி ஒரு சமூக நீதி போராளி மணிமண்டபம் வகுப்புரிமை எனும் இடஒதுக்கீடு முறை நூற்றாண்டுக்கு முன் நீதி கட்சி ஆட்சியில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் அதுவரை ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு முடக்கப்பட்டிருந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, குறிப்பாக முதலிய சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைமுறைக்கு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த இடஒதுக்கீட்டு முறையை செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கின. அதன் காரணமாக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அவர்களும் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்திய துணை கண்டத்தையே கவனிக்க வைத்த இந்த பெரும் போராட்டம் காரணமாக பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அதனை அன்றைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்தில் எடுத்து வலியுறுத்தினார். இதன் ஒரு பயணமாக இந்திய அரசு சட்டத்தின் முதல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இடஒதுக்கீட்டு முறை மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தது. அந்த அடிப்படையில் இருபத்தோரு போராளிகளுக்கு குறிப்பாக வரக்கூடிய குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி அன்று அவர்கள் மணிமண்டபம் திறக்கப்படும் என முதலமைச்சர் சட்டப்பேரவை தெரிவித்த அடிப்படையில் ஐந்து கோடியே எழுபது லட்சம் அளவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபம் திறக்கப்படும், முதல்வரை திறந்து வைப்பார் என அறிவிப்பு மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.